NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனலில் ஒளிபரப்பான நிகழ்ச்சி Mask திரைப்படத்தை பற்றிய ட்ரெய்லர் வெளியீட்டு விழா நிகழ்ச்சி. The show must go on and Black Madras Films நிறுவனங்கள் சார்பில் ஆண்ட்ரியா ஜெரமியா, எஸ்பி சொக்கலிங்கம் தயாரிப்பில் இயக்குனர் வெற்றிமாறன் மேற்பார்வையில் கவின், ஆண்ட்ரியா ஜெரமியா, ருஹானி சர்மா நடிப்பில் அறிமுக இயக்குனர் வி கர்ணன் அசோக் இயக்கத்தில் மாறுபட்ட களத்தில் உருவாகியிருக்கும் கமர்ஷியல் திரைப்படம் Mask ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நவம்பர் இருபத்தொன்னாம் தேதி திரைக்கு வர உள்ள நிலையில் இப்படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா படக்குழுவினருடன் திரைப்பிரபலங்கள் கலந்து கொள்ள பத்திரிகை ஊடக பண்பலை நண்பர்கள் முன்னிலையில் கோலாகலமாக நடைபெற்றது. இந்த விழாவில் நடிகை ருஹானி சர்மா பேசும்போது, எல்லோருக்கும் வணக்கம். இது எனக்கு மிகவும் ஸ்பெஷல். இந்த நாளுக்காக இரண்டு வருடம் காத்திருந்தேன். வெற்றிமாறன் சார் முன்னால் பேச காத்திருந்தேன். அவர் தந்த ஆதரவுக்கு நன்றி. இன்னும் சில நாட்களில் படம் வரப்போகிறது. மகிழ்ச்சியாக இருக்கிறது. விஜய் சேதுபதி சாரின் தீவிர ரசிகன் நான். அவர் வாழ்த்த வந்திருப்பது மகிழ்ச்சி. எங்களுக்கு ஆதரவு அளிக்கும் மீடியா நண்பர்களுக்கு நன்றி என்றார். நடிகர் பவன் பேசும்போது, இந்த படத்தில் நான் கஷ்டப்படவே இல்லை. கஷ்டப்பட்டதெல்லாம் தயாரிப்பாளர் இயக்குனர் தான். எனக்கு அரசியல்வாதி கேரக்டர். ஏசியில் தான் முழுக்க நடித்தேன். கிளைமாக்ஸ் மட்டும் என்னால் மறக்க முடியாது. ரெடின் கிங்ஸ்லின் ஒரு காட்சி பார்த்தேன். மிக அருமையாக இருந்தது. கவின் சூப்பராக நடித்துள்ளார். வெற்றி சார் கடையை சாத்துகிறேன் என்றார். ஆனால் இந்த படத்துக்கு பிறகு நிறைய கடைகள் திறப்பார். ஆண்ட்ரியா மேடம் தயாரிப்பாளராக மாறிவிட்டார். வாழ்த்துக்கள். படம் மிக சிறப்பாக வந்துள்ளது. அனைவருக்கும் பிடிக்கும். நன்றி என்றார். இயக்குனர் சுப்பிரமணிய சிவா பேசும்போது, இயக்குனர் வெற்றிமாறனை வழிகாட்டியாக எடுத்துக்கொண்டு விகர்ணன் இப்படத்தை இயக்கியுள்ளார். எனக்கு விகர்ணன் என்ற பெயர் கேட்டவுடன் அவரை பார்க்க வேண்டும் என்ற ஆவல் தோன்றியது. மகாபாரத கௌரவர்களின் பெயர் அதை வைத்து கொண்டதற்கு வாழ்த்துக்கள். எம் ஆர் ராதா மிகப்பெரிய ஆளுமை. அவரை மீண்டும் தமிழ் சினிமாவில் கொண்டு வந்ததற்கு நன்றி. ஆண்ட்ரியா மேடம் ஒரு படத்தை இயக்கிவிட்டால் நடிகை பானுமதி சாதனையை சமன் செய்து விடுவார். பாடுகிறார், நடிக்கிறார், இப்போது தயாரித்துள்ளார். அவர் அவர் அதுக்கு வாழ்த்துக்கள். சொக்கலிங்கம் மிக நல்ல மனிதர், மிகப்பெரிய தயாரிப்பாளராக வாழ்த்துக்கள். ஒரு கவிதைக்கு ஆண்பால் இருந்தால் அதுதான் ஆண்பால் இருந்தால் அதுதான் கவின். டாடாவுக்கு பிறகு மிகப்பெரிய வெற்றி படமாக Mask அமைய வாழ்த்துக்கள் என்றார். ஒளிப்பதிவாளர் ஆர் டி ராஜசேகர் பேசும்போது, இந்த படம் ஆரம்பத்திலிருந்து நாம் செய்யும் உழைப்பிற்கு எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என நினைத்து கொண்டே இருந்தேன். ட்ரெய்லர் வந்த பிறகு எல்லோரும் பாராட்டினார்கள். படத்தின் வெற்றி இயக்குனர் கையில் உள்ளது. கவின் மிக சிறப்பாக நடித்துள்ளார். ஆண்ட்ரியா இதுவரை செய்யாத ரோல் செய்துள்ளார். ருஹானி சர்மா மிக அழகாக இருக்கிறார். வெற்றி வெற்றி சார் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு அதிகம் வரமாட்டார். ஆனால் அவர் வழிகாட்டுதல் இருந்தது. ஜிவி சார் ரசிகன் நான். அவர் இசை அருமையாக வந்துள்ளது. சொக்கு சாருடன் நிறைய பழகியுள்ளேன். அவர் தயாரிப்பாளராக வெற்றி பெற வாழ்த்துக்கள் என்றார். கலை இயக்குனர் விஜய் ஐயப்பன் பேசும்போது, எனக்கு வாய்ப்பு தந்த சொக்கலிங்கம் சாருக்கு நன்றி. எனக்கு மிக உறுதுணையாக இருந்த இயக்குனருக்கு நன்றி. படம் நன்றாக வந்துள்ளது. அனைவருக்கும் நன்றி என்றார். எடிட்டர் ராமர் பேசும்போது, மிக்க மகிழ்ச்சி. வெற்றி சார் நிறைய ஏமாற்றி விட்டார். அவர் அவர் ட்ரையாக செய்து செய்து கலராக ஏதாவது தாருங்கள் என்று ஏங்கிய நேரத்தில் Mask தந்து ஆச்சரியம் தந்தார். ஜிவி சார் இசையை கேட்டு நிறைய முறை முயன்றிருக்கிறேன். அதன் பிஜிஎம் இப்போது பார்த்தாலும் ஆச்சரியமாக இருக்கும். Mask படத்தை தாங்கியுள்ளார். அவர் இசை ஆட வைக்கிறது. சொக்கலிங்கம் ஐயாவிற்கு நன்றி. கவின் சார், உங்களுக்காக இந்த படம் பேசும். ஒரு ஹீரோவை பிரேமில் பார்க்கும்போது யாராவது ரிசம்பிள் எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் கவின் இப்படியும் செய்ய முடியும் என ஆச்சரியப்படுத்தி விட்டார். நிச்சயம் இந்த படம் வெற்றி பெறும். நடிகர் ரெடின் கிங்ஸ்லி பேசும்போது, இப்பட வாய்ப்பு தந்த தயாரிப்பாளர் சொக்கலிங்கம், இயக்குனர் we Vikarnan, Andrea madam மற்றும் கவின் அனைவருக்கும் நன்றி. விகர்ணன் ஒவ்வொரு சீனையும் செதுக்கி செதுக்கி எடுத்துள்ளார். ஆர் டி ராஜசேகர் சார் மூன்றாவது படம் செய்துள்ளேன். நன்றி சார். பவனும் நானும் டான்சர், பல வருட பழக்கம். அவரை வில்லனாகவே மாற்றிவிட்டார்கள். அவர் ஒரு நல்ல டான்சர். இந்த படத்தில் பார்ப்பீர்கள். ஜிவி ஏற்கனவே இரண்டு தேசிய விருது வாங்கிவிட்டார். இனிமேல் சாதிக்க ஏதுமில்லை. விஜய் சேதுபதியுடன் ஒரு படம் நடித்துள்ளேன். மிகவும் இயல்பானவர். ஆண்ட்ரியா மேடம் அவருக்கு இந்த படம் மூலம் பணம் கொட்டட்டும். வெற்றிமாறன் சார் தமிழ் சினிமாவில் பெருமை. அவர் மேற்பார்வையில் நானும் நடிப்பது பெருமையாக இருக்கிறது என்றார். இயக்குனர் நெல்சன் பேசும்போது, நான் அதிகம் விழாக்களுக்கு செல்வதில்லை. இந்த விழாவிற்கு வர வேண்டும் என ஆறு மாதம் முன்பே வெற்றிமாறன் சார் சொல்லிவிட்டார். இந்த கதையை கேட்டபோது இதற்கும் வெற்றிமாறனுக்கும் சம்பந்தமே இல்லையே என நினைத்தேன். படுபயங்கர குதர்க்கமான கதையாக இருந்தது. இயக்குனரை பார்த்தே ஆக வேண்டும் என நினைத்தேன். விகர்ணன் எல்லா கிரைமுக்கும் செட்டாவது போல் தான் இருந்தார். அவர் சொன்னதை எல்லாம் எடுக்கவே முடியாது. இந்த கதை ஐடியா எல்லாம் மிகவும் புதுசாக இருந்தது. விகர்ணன் கதை கவின் ஹேட்டர் செய்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது. ஆனால் வெற்றிமாறன் சார் அதை கொஞ்சம் மாற்றியிருக்கிறார். இது ரசிகர்களுக்கு புதிய எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் என்றார். ஜி we Prakash பேசும்போது, Mask டீமில் எல்லோருக்குமே எனக்கு நெருங்கிய நண்பர்கள். நான் கடைசியாக தான் வந்தேன். ஆண்ட்ரியா மேடமுக்கும் வாழ்த்துக்கள். அந்நியன் படத்தில் அவர் முதன் முதலில் பாடும்போது நான் அவர் அருகில் இருந்தேன். அப்போதிலிருந்து அவரை தெரியும். அவர் தயாரிப்பாளராக மாறியிருக்கிறார். அவருக்கும் சொக்கலிங்கம் சாருக்கும் வாழ்த்துக்கள். வெற்றி சார் பவன் சொன்ன மாதிரி திரும்ப கடையை திறக்க வாழ்த்துக்கள். விகர்ணன் வெற்றிமாறன் சார் சாயலே இல்லாமல் கதை சொன்னார். ஆச்சரியமாக இருந்தது. இந்த படம் பரபரவென இருக்கும், நிச்சயம் வெற்றி பெறும் என்றார். நடிகர் தயாரிப்பாளர் ஆண்ட்ரியா ஜெரோமியா பேசும்போது, நான் ஒரு விழாவில் பங்கு கொண்டு நீண்ட வருடம் ஆகிவிட்டது. எனக்கு ஒரு படம் விரைவில் வருகிறது. மகிழ்ச்சி. கவினுக்கு இது மிக முக்கியமான படம். ருகானிக்கு முதல் படம். சொக்கு சாருக்கு தயாரிப்பாளராக முக்கியமான படம். எங்கள் அனைவருக்கும் மென்டார் வெற்றிமாறன் சார். அவர்தான் எங்களின் பப்பெட் மாஸ்டர். ஆர் டி ராஜசேகர் அவர் கேமரா செய்தால் எல்லோரும் அழகாக இருப்பார்கள். என்னோடு உழைத்த அனைத்து நடிகர் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் வாழ்த்து தெரிவிக்கிறேன் என்றார். இயக்குனர் விகர்ணன் பேசும்போது, என்னுடைய உதவி இயக்குநர்களுக்கும் படத்தில் உதவிய வெற்றிமாறன் சார் உதவியாளருக்கும் நன்றிகள். நான் இங்கு நிற்க காரணமான ஆண்ட்ரியா மேடமும் நன்றி. அவர்தான் வெற்றிமாறன் சாரிடம் என் கதையை படிக்க தந்தார். சொக்கலிங்கம் அண்ணா நிறைய நிறைய பேரை வளர்த்து விட்டுள்ளார். என்னையும் வளர்த்து விட்டதற்கு நன்றி. ஆர் டி ராஜசேகர் அவர் ஒரு ட்ரீட் ஷூட்டிங்கில் அவர் இருந்தாலே ஜாலியாக இருக்கும். நெல்சன் அண்ணாவே ஒரு ஜானர் தான். அவர் இந்த படத்தில் இருக்கிறார். ஆனால் யாருக்கும் தெரிய மாட்டார். அவருக்கு நான் நிறைய கடமைப்பட்டுள்ளேன் என்றார். நடிகர் விஜய் சேதுபதி பேசும்போது, விகர்ணன் மிக அருமையாக பேசினார். வெற்றிமாறன் மென்டார் என்றார்கள். பேச்சுக்கு அவர்தான் மென்டார் தான் போல. இந்த படத்தில் ட்ரெய்லர் பார்த்தேன். மிக மிக பிடித்திருந்தது. விடுதலை ஷூட்டிங்கில் இந்த படம் ஆரம்பிப்பதாக சொன்னார். Mask கதை எம்ஆர் ராதா என ஒவ்வொரு ஐடியாவும் நன்றாக இருந்தது. இந்த விழாவில் எல்லோரும் அட்டகாசமாக பேசினார்கள்.
ராமரில் ஆரம்பித்து எல்லோரும் அசத்தலாக பேசினார்கள். வெற்றிமாறன் மாஸ்கே இல்லாத எல்லோரையும் சமமாக நடத்தும் ஒரு மனிதர். விடுதலை ஷூட்டிங்கில் வெற்றிமாறன் சாரிடம் ராமர் மாட்டியிருப்பதாக நினைத்தேன். ஆனால் அவர் பேசியதை கேட்ட பிறகுதான் ராமரிடம்தான் வெற்றிமாறன் மாட்டியிருக்கிறார் என தோன்றியது. கவினுக்கு வாழ்த்துக்கள். திரையில் அவர் வசீகரமாக இருக்கிறார். அவரை திரையில் பார் பார்க்க பிடித்திருக்கிறது. இந்த வித்தியாசமான கதையை தேர்ந்தெடுப்பதில் மேலே கீழே போகலாம், ஆனால் இதுதான் பயிற்சி, நீண்ட காலம் தாங்கும். வாழ்த்துக்கள் என்றார். விநியோகஸ்தர் அனீஸ் பேசும்போது, இந்த படம் நான் பார்த்து விட்டேன். ஆண்ட்ரியா மேடம் சொன்னது போல் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கிறது. படம் முழுக்க நெல்சன் சார் ஸ்டைல் இருக்கிறது. ரெட்டின் வரும் காட்சிகள் எல்லாமே சிரிப்போம். ஜிவி சார் அசத்தி விட்டார். வெற்றிமாறன் சார் உங்கள் பங்களிப்புக்கு நன்றி. கவின் சார் இந்த படத்திற்கு பின் பெரிய இடத்திற்கு செல்வார். நம்பர் இருபத்தொன்று பார்த்து ஆதரவு தாருங்கள் என்றார். தயாரிப்பாளர் தானு பேசும்போது, என் அகம் ஆளும் வெற்றிமாறன் உள்ளிட்ட குழுவினருக்கு வாழ்த்துக்கள். மாஸ் பட பாடல்களும் முன்னோட்டமும் எங்கெங்கும் வெற்றியை பெறட்டும். வெற்றிமாறன் சிறப்பான படைப்பாளி. நண்பரை தயாரிப்பாளராக மாற்றியிருக்கும் மனதிற்காகவே அவரை வாழ்த்துகிறேன் என்றார். ஃபைவ் ஸ்டார் கதிரேசன் பேசும்போது, என் குடும்ப விழா போல் இருக்கிறது. எனக்கும் வெற்றிமாறன் சாருக்குமான நட்பு ஆண்டுகளை கடந்து போய் கொண்டு உள்ளது. அவர் மேற்பார்வையில் படம் சிறப்பாக வந்துள்ளது. அதேபோல் ஜி பிரகாஷ் இசை படத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு சென்றுள்ளது. மிக கடுமையான உழைப்பாளி சொக்கலிங்கம், அவருக்கு இப்படம் வெற்றியை தர வாழ்த்துகிறேன் என்றார். நடிகர் கவின் பேசும்போது, எங்களை வாழ்த்த வந்த அனைவருக்கும் நன்றி. என் லைஃபில் நான் நம்பும் விஷயம் அன்றன்று நாள் நல்லபடியாக போக வேண்டும் என்பதுதான். அதில் செய்ய வேண்டியது எல்லாம் செய்து முடித்தால் எல்லாம் நன்றாக நடக்கும் என நம்புகிறேன். விஜய் சேதுபதி அண்ணாவும் நன்றி. அவரின் பீட்சா படத்தில் தான் நான் அறிமுகமானேன். நாம் விருப்பதை விருப்பத்துடன் செய்தால் அது நடக்கும் என நிரூபித்தவர் அவர். வந்து வாழ்த்தியதற்கு நன்றி. வெற்றிமாறன் சார் அவரெல்லாம் கூப்பிடுவார் என நான் நினைத்து பார்க்கவில்லை. அவர் ஆபீஸில் இருந்து கால் வந்தது. அவரே தான் கதை சொன்னார். அவரே கதை சொல்கிறார் என்றால் அவர் கதை மேல் வைத்திருக்கும் நம்பிக்கை எனக்கு முக்கியமாகப்பட்டது. உங்களை நம்பி வருகிறேன், பார்த்து கொள்ளுங்கள் என்றேன். அதேபோல் சிறப்பாக இது பணியாற்றி இந்த படத்தை வெற்றி பெறுகின்ற அளவுக்கு உயர்த்திருக்கிறார். அவருக்கு நன்றி என்றார். இயக்குனர் வெற்றிமாறன் பேசும்போது, மாஸ்க் படத்தை நான் புதிதாக ஒரு விஷயம் பற்றி கற்றுக்கொள்ளவும் தெரிந்து கொள்ளவும் முடிந்த வாய்ப்பாக நினைக்கிறேன். ஆண்ட்ரியா ஒரு திரைக்கதை அனுப்பி இதை தயாரிக்கிறேன் என்றார். அவர் தயாரிக்கும் அளவு என்ன கதை என்று தான் படித்தேன். அதில் சில மூமெண்ட்ஸ் மிக மிக பிடித்திருந்தது. சொக்கலிங்கம் ஒரு படம் தயாரிப்பதாக இருந்தார். நான் ஆண்ட்ரியாவுடன் சேர்ந்து தயாரி தயாரிங்கள் என்றேன். அப்படிதான் மாஸ்க் ஆரம்பித்தது. பின்னர் யாரையெல்லாம் இப்படத்தில் நடிக்க வைக்கலாம் என ஆரம்பித்து கவினை அழைத்தோம். ஸ்டார் படத்துக்கு முன்பே அவரை இப்படத்தில் நடிக்க கேட்டோம். விகர்ணன் எந்த ஒரு சூழ்நிலையும் சமாளித்து எளிதாக கையாளக்கூடியவர். அது எனக்கு பிடித்திருந்தது. சொக்குதான் ஆர் டி ராஜசேகரை அழைக்கலாம் என்றார். அவர் கிளைமாக்ஸில் செய்த லைட்டிங் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. ஜிவி படத்தில் செய்யும் இசை மிக மிக கச்சிதமாக இருந்தது. மிக அற்புதமாக இருந்தது. விகர்ணன் இப்படத்தில் பேப்பரில் இருந்தது மிக அற்புதமாக திரை கொண்டு வந்துள்ளார். கலை இயக்கம் அருமையாக செய்துள்ளார். ஐயப்பன் ராமர் மனதில் பட்டதை அப்படியே பேசக்கூடியவர். அவர் கடைசி சில நாட்களில் அவர் எடிட் செய்த விஷயம் மிக நன்றாக இருந்தது. நடிகர்கள் எல்லோரும் நடிப்பும் ஸ்பெஷலாக இருந்தது. பவன் டான்ஸ் அருமையாக இருந்தது. நெல்சன் இதில் வாய்ஸ் ஓவர் செய்துள்ளார். சமீபத்தில் நான் சினிமாவில் பார்த்ததில் நிஜமான மனிதர், மனதில் பட்டதை புண்படாமல் சொல்பவர். மாஸ்க் படம் மூலம் அவரிடம் நிறைய பேசினேன். கவின் தான் அது காரணம். கவின் அவருக்கு தம்பி மாதிரி. அவர் அறிவுரை இப்படத்தில் இருக்கிறது. சொக்கலிங்கம் நான் அசிஸ்டண்டாக இருக்கும்போது அவர் அசிஸ்டண்டாக மேனேஜர் அசிஸ்டன்ட் மேனேஜராக இருந்தார். கடுமையான உழைப்பாளி. அவர் தயாரிப்பாளர் மாறியிருப்பது மகிழ்ச்சி. ஆண்ட்ரியாவும் இப்படத்தை ஏன் தயாரிக்கிறார், இது நெகட்டிவ் பாத்திரம். இந்த கதை ஏன் என்றேன். இது செய்தால் இது மாதிரி ரோல் தான் வரும் என்றேன். இப்போது யாரும் என்னை கூப்பிடுவதில்லை. இந்த கதை எனக்கு பிடித்திருக்கிற, நான் இதையே ப படமாக தயாரிக்கிறேன் என்று தைரியமாக இறங்கினார். அவருக்கு வாழ்த்துக்கள். இப்படம் வரும் நவம்பர் இருபத்தொன்னாம் தேதி உலகமெங்கும் திரையரங்கில் வெளியாகிறது. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தின் செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.